ஆ அதை வந்துட்டு அங்கே இரு வரோம். இப்போ மலைக்கு மேலே இருந்து கோயிலுடைய எழும்பு தோட்டத்தை சுற்றி பார்க்குறோம். நல்லா அருமையாக இருக்குது. லேசாக தூரோட இதுதான் மலை கோயில். மேலே ஏரியாச்சு. மேலே ஏரியா அப்படியே உள்ளே வந்திருக்கும். இந்த பார்த்துருக்கு பார்த்தீங்களா, இங்கே ஒரு பலிபீடம் ஒன்று இருக்குது. அப்படியே இந்த குரங்கள் குரங்கள் நடமாட்டம் பயங்கர அதிகம். நீங்கள் எந்த உணவுப் பொருளும் கொண்டு வரக்கூடாது, தயவுசெய்து கொண்டு வராதிங்க. தண்ணி முதல் கொண்டா எந்த உணவும் தேவையில்லை. ஏன்னா மேலே வந்து ஒரு நானூறு, சரியாக சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து ஒரு நானூறு படிக்கட்டுகள் மட்டுமே இருக்கின்றன. மேலே வந்து குரங்குகள் அதிகம், மிக அதிகம். ஆகவே தயவு செய்து நீங்கள் எந்த ஒரு உணவுப் பொருளையோ நீரையோ எதுவும் கொண்டு வர வேண்டாம். மேலே தண்ணீர் இருக்கின்றது. அதை அப்படி இல்லை என்றால் ஒரு பையனில் வைத்து கொண்டு எதாக இருந்தாலும் கொண்டு வரவும். முருகன் கோயில் இதுதான். ஒரு சின்ன சுற்றுப்பிரகாரம் இருக்கிறது. இப்போ நம்ம அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், வரிசையாக எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க நம்ம தொந்தரவு பண்ண வரைக்கும் நம்மளை அதை தொந்தரவு பண்ணாது.
திரும்ப ரெண்டு பேரும் திரும்புங்க.
ம் இதுதான் கோயிலுடைய சுற்றுப்பிரகாரம். அப்படியே நம்ம சுற்றி நடந்து வர்றோம். பிரகாரம் பிரகாரம் பின்பக்கத்தில் ஒரு சின்ன சுற்றும் முற்றும் மரங்கள்லாம் அடர்ந்து மரங்க மரங்கள்லாம் இருக்குது. அப்படியே ஒரு சுற்று நடந்து வந்தாச்சு. சுற்றில ஒன்றுமே தெரியல. என்னென்னா மிகவும் ப மலை மலை மேகமும் சுற்றி பாருங்கள், வயல்வெளிகள் இருக்குது. மலை முகம் இருக்கனால உங்களுக்கு எதுவுமே தெரியலை.